ஹை ஆல், இந்த கோவிலில் இருக்க முருகரை போய் பார்த்தா நம்ம வாழ்க்கையில வந்து பல திருப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அண்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆசை இந்த கோவிலுக்கு போகணும், எப்படியாவது ஒரு நாளாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு பல முறை வந்து நாங்கள் பிளான் போட்டு எல்லா பிளானும் வந்து சொதப்பி லாஸ்ட்டாக வந்து நேற்று அந்த கோவிலுக்கு போயிருந்தோங்க. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பாரு, கடவுள் போட்டதுபடி தான் நம்ம நடக்கணும் அப்படின்றது வந்து அது 100% உண்மை. ஏன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 20 டேஸாக வந்து நாங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லி பிளான் போட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த கோவிலுக்கு போக முடியாது, நல்லா சொதப்பிடுச்சு. இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தான் நேற்று வந்து போயிருந்தோங்க. எதர்ச்சியாக வந்து நாங்கள் கிளம்பி போயிருந்தோம். ஃபஸ்ட்டே வந்து பிளான்லாம் போட்டுருக்கோம், இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போடும்போதெல்லாம் எங்களால் போகவே முடியாது. ஆனால் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து பல தடங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லா தடங்களையும் மீறி தாங்க நாங்கள் நேற்று இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். இந்த கோவில் வந்து பொன்னேரி கிட்ட வந்து ஆண்டாள் குப்பம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் வந்து இந்த முருகர் வந்து இருக்கார். இந்த முருகர் வந்து 3 வேடத்துல வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பாரு அப்படின்னுவாங்க. காலையில வந்து சின்ன குழந்தையாவும், மதியான டைம்ல வந்து ஒரு இளைஞராகவும், ஈவினிங் டைம்ல வந்து ஒரு முதியவராகவும் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னாங்க. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வந்து மதியான டைம்ல போயிருந்தோம். ரொம்ப சூப்பரான காட்சிங்க. நாங்கள் ரொம்ப சீக்கிரம் போயிருந்தா கூட இத்தனை வாட்டி சாமி பார்த்துருக்க மாட்டோம். லாஸ்ட்ல கோவில் சாத்துற டைம்ல போயிட்டு ஒரு 4-5 வாட்டி கிட்ட நின்று சாமி நின்று பொறுமையா பார்த்துட்டு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதுவுமே மெயினா நேற்று வந்து சஷ்டி 2வது நாள் அன்னைக்கு போய் முருகனை பார்த்தது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்தது.